சிலரை சொல்கிறான், அவன் பேச்சில் புலிடா, பயங்கரமாக பேசுவான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப திறமையான பேச்சாளன் அப்படிங்கிறோம். இந்த திறமையான பேச்சாளன் அப்படிங்கிறது எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னா, லக்னத்தில் இருக்கக்கூடிய புதன் அல்லது கேந்திர திரிகோணத்தில் இருக்கக்கூடிய புதன் அல்லது ரெண்டாம் இடத்துல ரெண்டாம் இடத்து அதிபதியோடு இருக்கக்கூடிய புதன் அப்படின்னு ஜாதகத்தில் அமைஞ்சிருந்துச்சுன்னா அவங்க பேச்சில் வந்து மிக பிரமாதமான ஆளாக வருவாங்க. விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிறந்திரிந்து சொல்லுதர் வல்லார் பெரின், அவன் சொல்கிறத எல்லாரும் கேட்பாங்களாம். சரி, இதே இது புதன் ஆட்சியாகி அவரோட ராகு நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இவன் மிகப்பெரிய பேச்சாளனாகவும் திறமையான பேச்சாளனாகவும் வருவான். இவன் பேசுகிறது வந்து அடுத்தவங்க நம்புகிற மாதிரியே பேசுவான், பொய் சொன்னால் கூட. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பேச்சாலும் தன்னுடைய புத்திசாலித்தனத்தாலும் பெரிய அளவில் பொருளாதாரத்தை சம்பாதிக்கக்கூடியவனாக இருப்பான். அப்போ இந்த புதன் ராகு சேர்க்கை எங்கே இருக்கணும்? மிதுனத்தில் இருக்கணும், இல்லாட்டி கன்னியில் இருக்கணும். இதை தவிர வேறு இடங்கள்ல இருந்ததுன்னா, புதன் ராகு சேர்க்கை இருந்தால் அந்த ஸ்தானாதிபதி ஆட்சியாவோ உச்சமாவோ இருந்தால் இவன் பெரிய கிங்கா இருப்பான். பேச்சில் எவனாலையும் ஜெயிக்க முடியாது. பேச்சையே முதலீடாக வச்சு தன்னுடைய புத்திசாலித்தனத்தை முதலீடாக வச்சு மிகப்பெரிய சொத்து சேர்த்துருவான், பொருளாதாரத்தில் மேலே வந்துடுவான், பேர் புகழெல்லாம் கூட சம்பாரிச்சிருவான்.